Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அயலி சிவா ரெண்டு பேருமே அந்த ஆண்டனி இருக்கிற இடத்துக்கு போவாங்க. ஆண்டனியும் போலீஸ் எல்லாருமே வராங்க தெரிஞ்ச உடனே அங்கே இருக்க பொண்ணுங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக போயிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா அயலி சிவா ரெண்டு பேருமே போய் ரீச் ஆகிடுவாங்க. அங்கே கூட இருக்க டீமோடு சேர்ந்து அவங்க எல்லாரையுமே வந்து துப்பாக்கி முனையில் மிரட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆண்டனி கூட இருக்க ஆளுங்கிட்ட பொண்ணுங்க எல்லாரையும் சேஃபாக கூப்பிட்டு போன்னு சொல்லிட்டு அங்கே அனுப்பி விட்டுருவாங்க. இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா ஜமுனா கிட்ட எங்கள் பொண்ணை வர சொல்லுங்களேன், ஏன்னா எல்லாரும் வந்து பொண்ணோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், மாப்பிள்ளை பொண்ணையும் சேர்த்து வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ரித்திகா பார்த்தீங்கன்னா ஜமுனா காதில் போயிட்டு, அம்மா அயலி ரூம்லேயே இல்லைம்மா, அவள் எங்கே போனான்னு தெரியவே இல்லை, நானும் ரூம் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், அவள் இந்த வீட்லேயே இல்லைன்னு நினைக்கிறேம்மா அப்படின்வாங்க. அதை கேட்ட ஜமுனா பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. என்ன இவ எங்கே போனான்னு தெரியவே இல்லையே அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் கேட்ட பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. எப்பா அயலி எப்படி நம்ம பேச்சு கேட்டு போயிட்டான்ற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஜமுனா கிட்ட, என்னங்க பொண்ணு வரமாட்டாங்களா, பொண்ணு இல்லையா என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஜமுனா, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பொண்ணு இங்கே தான் இருக்கா, அவளோட சம்மதம் சொன்னதுக்கப்புறம் தான் நானே உங்ககிட்ட வந்து சொன்னேன், நீங்கள் எதையுமே நினைக்காதீங்க, பொண்ணு வந்துருவா அப்படின்வாங்க. அப்புறம் என்னங்க நீங்கள் பாட்டுன்னு ஏதோ பேசிகிட்டே இருக்கிறீங்க, பொண்ணை கூப்பிடலாம்ல, பொண்ணு வந்தால் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்களும் கிளம்பிடுவோம்ல நேரமாக அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ஜமுனா, இருங்க நான் போய் பொண்ணை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாடிக்கு போவாங்க. கூட ரித்திகா எல்லாமே போவாங்க. என்னடி பண்ணுறது, எங்கடி போனால் இந்த அயலி தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. செல்லம்மா வந்துட்டு, எனக்கு அப்போவே தெரியும் இந்த அயலி இந்த மாதிரி தான் பண்ணுவான்னு, ஆனால் நீங்கள் தான் யாருமே நம்பாமல் அவகிட்ட வந்து சத்தியம் சொல் பண்ணுறேன், அதுவும் வீட்டை விட்டு போகிறேன்லாம் சொல்லிட்டு வந்துட்டீங்க. இப்போ பார்த்தீங்களா அவள் அவள் வேலையை காட்டிட்டா, சீக்கிரமாக அவள் எங்கன்றதை நம்ம போய் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அயலி தேடுறதுக்காக வெளியே போயிடுவாங்க யாருக்கும் தெரியாமல். இங்கே அயலி பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டனியை போட்டு செம்மடி அடித்து துப்பாக்கி முனையில் நிறுத்தி வச்சிட்ருப்பாங்க. ஆண்டனி பார்த்தீங்கன்னா அயலியோட கையில் இருக்க கன்னை வாங்கி அது அயலோட நெத்திலேயே பாயிண்ட் பண்ணுவாங்க. என்ன பயமாக இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே அயலி வந்து ஆண்டனி கிட்ட, என்ன வீரமாக இருக்கவங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது, என்னை பார்த்து பயப்படுறியான்னு கேட்குறியா, எனக்கெல்லாம் பயம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டனி கையில் இருக்க கன்னை வாங்கி போட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டனி அடிப்பாங்க. ஆண்டனியும் பார்த்தீங்கன்னா அயலியை போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. சிவாவையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் பிடிச்சி வச்சு செமையாக அடிச்சிட்டு இருப்பாங்க. சிவாவும் அவங்க ரெண்டு பேரையுமே அடிச்சுட்டு எப்படியோ எஸ்கேப் ஆகி அயலியை காப்பாற்றுறதுக்காக ஓடி வந்துடுவாங்க. ஆண்டனி பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகி ஓடுவாங்க. அயலி சிவா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டனியை துரத்திட்டு ஓடிட்டு இருப்பாங்க. இங்கே அயலியை காணும்னு சொல்லிட்டு ஜமுனா செல்லம்மா எல்லாருமே வெளியே வந்து தேடிட்டு இருப்பாங்க. அயலியும் வந்துட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா சித்திக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சது அவ்வளோதான், அவங்க என்னை கேள்வியே கேட்டு கொண்டுடுவாங்க, என்ன பண்ணுறது சீனியர் நான் சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக செல்லம்மா கையிலையும் அயலி மாட்டுவாங்க. அப்போ எங்கே போயிட்டு வரேன்னு அப்படின்னு வந்து செல்லம்மா வந்து அயலி கிட்ட கேட்பாங்க. அயலி திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. செல்லம்மா வந்து விடாமல் கேட்டுட்டு இருப்பாங்க. இப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.